علی علی مولا اوہدے جیہدے مولا نیں حضور، علی پیر پیراں دا اے دلاں دا سرور۔ علی مولا، علی مولا، علی مولا۔
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான MINKAT MEDIA நேயர்களே, வாரம் சில நேரம் நிகழ்விலே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் மரணித்த பெற்றோர்களுக்குண்டான சில கடமைகள், மௌத்தாகிவிட்ட பெற்றோர்களுக்கு நாம் என்னென்ன கடமைகளை செய்ய வேண்டும் என்பதை சற்று சுருக்கமாக பார்க்கலாம். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஜ்லிஸிலே சஹாபாக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்துல ஒரு சஹாபி வாராரு. பனி சலிமா என்ற கூட்டத்துல இருந்து ஒரு சஹாபி வாராரு. வந்து கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ், ஹல் பக்கிய மின் பிர்ரி அபவைய அபர்ருஹுமா பிஹி பஅத மௌத்திஹிமா, என்னுடைய தாய் தந்தையர்களுடைய மரணத்திற்கு பின்னால் அவர்களுக்கு நான் என்னென்ன கடமைகளை செய்ய வேண்டும் யா ரசூலல்லாஹ்? ஃபகால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், நபி அவர்கள் 5 விடயங்களை அவருக்கு தெளிவுபடுத்தினார்கள். ஒன்று, அஸ்ஸலாத்து அலைஹிமா, உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் துஆ செய்ய வேண்டும். வல் இஸ்திக்ஃபாரு லஹுமா, அவர்களுக்காக பாவ மன்னிப்பும் தேட வேண்டும். வ இன்ஃபாது அஹ்திஹிமா மின் பஅதிஹிமா, அவர்கள் இருவருடைய மரணத்திற்கு பின்னால் அவர்களுடைய உடன்படிக்கைகள், அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். வ இக்ராமு சதீகிஹிமா, அவர்கள் இருவருடைய தோழமை கொண்டவர்கள், தாயும் தந்தையும் யாருடனெல்லாம் தோழமை கொண்டார்களோ அவர்களுக்கு நீங்கள் சங்கை செய்ய வேண்டும். வசிலத்துர் ரஹிம் அல்லதி லா தூசலு இல்லா பிஹிமா, அவர்கள் யாருடனெல்லாம் உறவு கொண்டார்களோ அவர்களை நீங்கள் சேர்ந்து நடக்க வேண்டும் என்பதாக கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் அபூ தாவூதிலே பதியப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முதலாவது அஸ்ஸலாத்து அலைஹிமா, அவர்கள் இருவரின் மீதும் துஆ செய்ய வேண்டும். அந்த துஆவில் ஏகோபித்த உலமாக்களுடைய கருத்தின்படி அநேகமான இமாம்கள் சலாத்துல் ஜனாஇஸ், அஸ்ஸலாத்து என்ற வார்த்தையை நபி அவர்கள் பாவித்திருப்பதால் ஜனாசாவுடைய தொழுகையை அவர் தொழுவிக்க வேண்டும். அது அவர் செய்யக்கூடிய துஆக்களில் மிக உயர்ந்த துஆ. ஒவ்வொரு பிள்ளைகளும் தன்னுடைய பெற்றோருக்கு ஜனாசா தொழுகை தொழுவிக்கக்கூடிய சாலிகான பிள்ளைகளாக வளரக்கூடிய நேரத்திலேயே அவர்கள் உருவாகி விட வேண்டும். அதே போன்று அவர்கள் துஆ செய்ய வேண்டும். எப்படிப்பட்ட துஆ? குர்ஆன் சொல்லி தருகிறது, ரப்பனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், சிறு வயதிலே என்னுடைய பெற்றோர்கள் எப்படியெல்லாம் எனக்கு இரக்கம் காட்டி வளர்த்தார்களோ ரஹ்மானே, அதே போன்று எங்களுடைய பெற்றோர்களுக்கு நீ இரக்கம் காட்டுவாயாக. அது எந்த காலத்தையும் குறிக்காதது.
ஹயாத்துடன் இருக்கக்கூடிய காலத்திலும் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தால் யா அல்லாஹ் இரக்கம் காட்டு என இந்த துஆவை செய்யலாம். அவர்கள் கவலையுடன் இருந்தால் யா அல்லாஹ் அவர்களுக்கு இரக்கம் காட்டு என இந்த துஆவை செய்யலாம். அதே போன்று அவர்கள் மரணித்து அவர்கள் கபரில் இருந்தாலும் இந்த துஆவை ஓதலாம். கருவில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை ஒரு தாய் எவ்வளவு பத்திரமாக, அன்பாக, பாசமாக பார்த்து பார்த்து அந்த கருவை அவர்கள் வளர்த்தெடுக்கிறார்களோ, அதே போன்று கபரிலே இருக்கக்கூடிய எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கும் நீ இரக்கம் காட்டு ரஹ்மானே என அந்த கருத்திலும் துஆ செய்யலாம். மஹ்ஷரிலே அவர்களுக்கு வெற்றியை கொடுத்துவிடு என்றும் துஆ செய்யலாம். எல்லாம் இந்த ஒரு சிறிய துஆவிலே அனைத்து உள்ளடக்கங்களும் வந்து விடுகிறது. அதனால் அடிக்கடி நாங்கள் எங்களுடைய பெற்றோர்கள் மரணித்திருந்தாலும் ஹயாத்துடன் இருந்தாலும் இந்த துஆவை ஓத வேண்டும். மரணித்த பெற்றோருக்காக இந்த துஆவை நாங்கள் அடிக்கடி ஓத வேண்டும். நிறைய விடயங்கள் இருந்தாலும் சுருக்கமாக சில விடயங்களை பார்க்கலாம். அடுத்தது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல் இஸ்திக்ஃபாரு லஹுமா, அவர்கள் இருவருக்காகவும் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள். குர்ஆன் கற்றுத் தருகிறது, ரப்ப நக்ஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். நிறைய துஆக்கள் வந்தாலும் இது சுருக்கமான துஆவாக இருக்கிறது. ரப்ப நக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு, வலி வாலிதைய என்னுடைய பெற்றோருடைய பாவங்களையும் மன்னித்து விடு, வலில் முஃமினீன் முஃமின்களுடைய பாவங்களையும் மன்னித்து விடு. மேலான அன்பானவர்களே, தாய் தந்தையர்களுக்கு துஆ செய்யக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். அல்லாஹும்மக்ஃபிர் லஹுமா வர்ஹம்ஹுமா, குறைந்தது அடிக்கடி மரணித்த பெற்றோர்களுக்காக இந்த துஆவை நாங்கள் ஓத வேண்டும். அடுத்தது நபி அவர்கள் சொன்னார்கள், வ இன்ஃபாது அஹதிஹிமா மின் பஅதி மௌத்திஹிமா, அவர்கள் இருவருடைய மரணத்திற்கு பின்னாலும் அவர்கள் செய்த உடன்படிக்கைகள், அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள், அவைகளை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். இதில் கொஞ்சம் கூடுதலான தெளிவு தேவை என்பதால் அடுத்தது நபி அவர்கள் சொன்னது, வ இக்ராமு சதீகிஹிமா, அவர்கள் யாருடனெல்லாம் தோழமை கொண்டார்களோ அவர்களுடன் தோழமை கொள்ளுவதும் அவர்களை கண்ணியப்படுத்துவதும் அவர்களை சங்கை செய்வதும் அவர்களுடைய கடமைகளில் உண்டு என கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹஸ்ரத் இப்னு உமர் அவர்களுடைய வரலாறை பார்க்கலாம். இப்னு உமர் அவர்கள் ஒரு சமயம் அவர்களுக்கு முன்னால் தன்னுடைய தோழர்களுடன் பிரயாணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவருக்கு முன்னால் ஒரு தோழர் செல்கிறார். தான் அணிந்திருந்த தலைப்பாகையையும் தான் பிரயாணம் செய்த கழுதையையும் அவருக்கு ஒப்படைத்து விட்டார்கள். உடனே தோழர்கள் கேட்டார்கள், எதற்காக இவ்வாறு செய்தீர்கள்? நீங்கள் பிரயாணம் செய்யக்கூடிய கழுதையையும் இந்த தலைப்பாகையும் ஏன் கொடுத்தீர்கள்? அவர் யாரு தெரியுமா? அவருடைய தந்தையும் என்னுடைய தந்தை உமர் அவர்களும் ரலியல்லாஹு அன்ஹு இருவரும் தோழர்கள் என்பதாக சங்கை செய்தார்கள். தன்னுடைய தந்தையுடைய தோழருக்கல்ல, தன்னுடைய தந்தையுடைய தோழரின் மகனுக்கு அந்த சங்கையை செய்தார்கள்.
கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு புனிதமான ஹதீஸ் முஸ்லிமில் பதியப்பட்டிருக்கிறது. இன்ன அபர்ரல் பிர்ரி, நன்மைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய நன்மை இது தெரியுமா? சிலத்துல் வலது, ஒரு பிள்ளை சேர்ந்து நடப்பது, அஹ்ல வுத்த அபீஹி, தன்னுடைய தந்தை யாருடனெல்லாம் அன்பு பாராட்டினார்களோ, சேர்ந்து நடந்தார்களோ அவர்களுடன் சேர்ந்து நடப்பது, அன்பை பரிமாறிக்கொள்வது நன்மைகளில் மிக பெரிய நன்மை என்பதாக கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்தது நபி அவர்கள் சொன்னார்கள் ஐந்தாவதாக, வசிலத்துர் ரஹம் அல்லதி லா தூசல் இல்லா பிஹிமா, பெற்றோர்கள் ஹயாத்துடன் இருக்கக்கூடிய நேரத்திலே யாருடனெல்லாம் அன்பு பாராட்டி தன்னுடைய உறவை புதுப்பித்துக் கொண்டார்களோ, உறவை வளர்த்து கொண்டார்களோ, அப்படியான இரத்த பந்தங்களுடன் சேர்ந்து நடப்பதும் கட்டாயம். தாயுடைய சகோதர சகோதரிகள், தந்தையுடைய சகோதர சகோதரிகள், இவர்களை கண்ணியப்படுத்துவது, சேர்ந்து நடப்பது ஒரு பெற்றோருடைய கடமையாக அந்த பிள்ளைக்கு இருக்கிறது. நபியிடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் இன்னி அத்னபுத்து தம்பன் அதீமா, நான் ஒரு பெரும் பாவத்தை செய்து விட்டேன், ஹல்லி தௌபா, யா ரசூலல்லாஹ் எனக்கு தௌபா இருக்கிறதா? உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், ஹல்லக உம், உனக்கு தாய் ஹயாத்துடன் இருக்கிறார்களா? உடனே அவர் சொன்னார், லா யா ரசூலல்லாஹ், இல்லை. நபி அவர்கள் கேட்டார்கள், ஃபஹல்லக மின் ஹாலா, தாயுடைய சகோதரி யாராவது ஹயாத்துடன் இருக்கிறார்களா? சொன்னார்கள், நாம். நபி அவர்கள் அந்த பெரும் பாவத்துக்கு என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஃபபிர்ரஹா, அந்த தாயுடைய சகோதரிக்கு நீ பணிவிடை செய், நல்லது செய், உபகாரம் செய், அது உன்னுடைய பெரும் பாவத்திற்கு பரிகாரம் என்பதாக கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அன்பானவர்களே, இன்று நாங்கள் பார்க்கிறோம் எத்தனை பிள்ளைகள் தன்னுடைய மரணித்த பெற்றோர்களுக்கு தொழுகை நடத்தக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். எத்தனை பிள்ளைகள் மரணித்த தன்னுடைய பெற்றோருக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். எத்தனை பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோருக்காக இன்றளவும் நினைத்து பாவ மன்னிப்பு தேடக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இன்னும் எம்மில் எத்தனை பிள்ளைகள் மரணித்த தன்னுடைய பெற்றோர்களுடைய நண்பர்கள், அவர்களுடைய நண்பர்களுடன் எந்த அளவு சங்கை செய்கிறார்கள். தன்னுடைய தந்தை யாருடனெல்லாம் நட்பு பாராட்டினாரோ அவர்களுக்கு சங்கை செய்யக்கூடிய பிள்ளைகள் எம்மில் எத்தனை பேர். தன்னுடைய தாய் யாரையெல்லாம் அன்பு பாராட்டினார்களோ அவர்களை சங்கை செய்யக்கூடிய பிள்ளைகள் எம்மில் எத்தனை பேர். அன்பானவர்களே, அதே போன்று தாயுடைய சகோதர சகோதரிகள், உடன் பிறந்தவர்கள், தந்தையுடன் உடன் பிறந்தவர்கள், இவர்களுடன் சொந்த பந்தத்தை அப்படியே தொடர்வது, அந்த சொந்த பந்தத்தை அதிகரித்துக் கொள்வது, அவர்களுக்கு சங்கை செய்வது, இதுவும் தாய் தந்தையர்களுக்கு மரணத்திற்கு பின்னால் செய்யக்கூடிய கடமை என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும். தாய் தந்தையருடைய உறவுகளிலே, தந்தையுடைய உறவுகளிலும் பகைத்திருந்தால் அது தாய் தந்தையர்களுக்கு செய்த கடமையாக வராது. நிச்சயமாக தாய் தந்தையருடைய கடமையை அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் குறை வைத்ததாகத்தான் அது கணக்கில் எடுக்கப்படும். தாய் தந்தையர்களுடைய அந்த நண்பர்களை யார் சங்கை செய்யவில்லையோ அவர்களும் தாய் தந்தையர்களுடைய கடமைகளை சரியாக செய்யவில்லை என்ற பட்டியலில் தான் அவருடைய பேர் எழுதப்படும். யாரெல்லாம் தாய் தந்தையர்களுக்கு சங்கை செய்ய வேண்டுமோ அவர்கள் மரணத்துக்கு பின்னால் அவர்களுடன் அவர்கள் சொந்த பந்தத்தை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும், அன்பு.
அலி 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 மௌலா ஓதே ஜெதே மௌலா ਨੇ ਹੁਜ਼ੂਰ, ਅਲੀ ਪੀਰ ਪੀਰਾਂ ਦਾ ਏ ਦਿਲਾਂ ਦਾ ਸਰੂਰ। ਅਲੀ ਮੌਲਾ, ਅਲੀ ਮੌਲਾ, ਅਲੀ ਮੌਲਾ, ਅਲੀ ਅਲੀ।
ਵਲੀਆਂ ਦੇ ਸਿਰਾਂ ਦਾ ਏ ਤਾਜ ਅਲੀ ਅਲੀ, ਮੋਮਨਾਂ ਦੀ ਬਸ ਏ ਮੇਰਾਜ ਅਲੀ ਅਲੀ।
ਵਲੀਆਂ ਦੇ ਸਿਰਾਂ ਦਾ ਏ ਤਾਜ ਅਲੀ ਅਲੀ, ਮੋਮਨਾਂ ਦੀ ਬਸ ਏ ਮੇਰਾਜ ਅਲੀ ਅਲੀ।